வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு முதலாவதாக வேட்பாளரை அறிவித்து பொங்கல் மறுநாள் வேட்புமனு தாக்கலும் செய்ய உள்ளதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகிவிட்டது. ஆனால் நமது அதிமுகவை பொறுத்தளவிற்கு இந்த தேர்தலை புறக்கணிப்பதாகவும் அதற்கான விளக்கத்தை எடப்பாடி தெரிவிப்பது அதிமுகவின் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் அளிக்கிறது. எந்த தேர்தலில்தான் மக்களுக்கு பணத்தை வேட்பாளர்கள் கொடுக்கவில்லை, அதை காரணம் காட்டி இந்த தேர்தலில் ஏன் புறக்கணிக்கிறீர்கள்? உங்களது 11வது தோல்வியாக மாறிவிடும் என்ற அச்சத்தினால்தான் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள் என்ற பயத்தினால்தான் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? மேலும் சட்டப்பேரவை தேர்தலும் தான் அடுத்த ஆண்டு வரப்போகிறது, அப்போதும் நீங்கள் இதை தான் கூறுவீர்களா? சட்டப்பேரவை தேர்தலை புறக்கணிக்கிறோம், அதிமுகவினர்கள் முழுமையாக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், திமுகவினர்கள் மக்களுக்கு ஓட்டுக்கு பணத்தை கொடுப்பதாக நாங்கள் அறிந்தோம், ஆகையால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று நீங்கள் பேசுவீர்களா? இது எந்த விதத்தில் நியாயம்? அம்மாவையும் எம்ஜிஆரையும் அவமானப்படுத்தும் விதமாகத்தான் உங்களது அதிகாரங்கள் இருக்கிறது என்றும், நிச்சயம் இனிமேல் நீங்கள் அதிகாரத்தை படைத்தவர்களாக இருக்க வேண்டாம், அதிமுகவின் சாமானிய தொண்டர்களாகத்தான் இனி நாங்கள் உங்களை பார்ப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கேள்விகளை அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்து வருகிறார்கள். பல முறை எச்சரிக்கை செய்தும் நீங்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் செயல்படுகிறீர்கள் என்றும், ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தளவிற்கு அதிமுக அதிக அளவு இருக்கிறது வெற்றியடைவதற்கு காரணம் கடந்த 4 ஆண்டுகளாக அதிமுக பல்வேறு பிரச்சாரங்களை மக்கள் மத்தியில் கொண்டு வந்துள்ளது. அது மட்டுமல்ல, திமுகவின் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் சரியில்லை, சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொங்கல் தொகுப்பு இல்லை என்று வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இதையெல்லாம் வைத்து ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டால் சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பையும் இந்த தேர்தல் அடித்தளமாக அமையும். இது திமுகவிற்கு மரணடியாகவும் இருக்கும் என்றும் அதிமுகவின் தொண்டர்கள் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் இப்படி புறக்கணிப்போம் என்பதை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் என்றும், எடப்பாடி பொதுச் செயலாளர் கிடையாது, அவருக்கு பொதுச் செயலாளருக்கான அதிகாரங்களை பறித்து விடுங்கள் என்று அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடமும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களிடமும் கடிதங்களை தற்பொழுது நிர்வாகிகள் கொடுத்து வருவதாக செய்திகள் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. நிர்வாகிகள் கூறுவது சரியா தவறா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.